அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ராஜ கிரகங்களுடைய தொடர்பால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக விபரீத மாற்றம், அது திடீர் மாற்றம், அதுவும் உங்களுடைய விருப்ப மாற்றம் அப்படின்ற மாதிரி ஏற்பட போகுது. அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் guru பயிற்சி பலங்கள்லாம் பதிவிட்டாச்சுங்க. பார்க்கலன்னா சேனலில் போய் பாருங்கள். மேலும் சனி பயிற்சி பலங்களும் பதிவிட்டிருக்கிறோம். ஸோ மறக்காமல் சேனலில் போய் பார்த்து பயனடைஞ்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Kumbam த்தில் சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சதய நட்சத்திரத்திற்கு அதிபதி ராகு பகவான். அந்த ராகு உங்களுடைய Kumbam த்திற்கு இரண்டாம் வீடான மீனத்தில் இருக்கிறாரு. ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேது போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்வார்கள். அப்படி கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. அவர் உங்களுடைய நட்சத்திராதிபதி. அவர் இரண்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு பல விஷயங்களை கொடுப்பார். மேலும் இந்த ஒரு நேரத்தில் குருபவனுடைய பயிற்சி வேற நடைபெற்றது. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் மாறி அந்த guru ராகுனுடைய பார்வைக்குள் சிக்கிக்கொண்டார். ஆமாங்க, உங்களுடைய நட்சத்திராதிபதியினுடைய பார்வைக்குள் சிக்கிட்டார். ராகுக்கும் குருவுக்கும் தொடர்புகள் ஏற்பட்டு விட்டது. guru பகவான் ராஜ கிரகம், ராஜ மந்திரி கிரகம் அப்படின்னு ஜோதிடம் சொல்லுகிறது. மேலும் ராகுவான் அரசியலுக்கும் பதவிக்கும் ஆளுமையான ஒரு கிரகம். இப்போ இந்த ரெண்டு கிரகத்தோட தொடர்பு ஏற்படுது. அது மேலும் உங்களுடைய நட்சத்திராதிபதி. அதனால ராகுவான் பதவி வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார். குடும்பம் முதல் வேலை வரை, தொழில் வரை பதவி மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அது என்னங்க பதவி மாற்றம்னா, முதல்ல குடும்ப ரீதியான பதவி மாற்றம். ஆமாங்க, நீங்கள் கல்யாணம் இப்போ தான் முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடச்சி நீங்கள் அப்பா அம்மா ஆக போவீங்க. அதே போல் இல்லை வயசானவங்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா பேரம்பேத்தி எடுத்து தாத்தா பாட்டி ஆவீங்க. அந்த அளவுக்கு குடும்ப ரீதியான பதவி மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். அதாவது குடும்பத்தில் வம்சம் தலைக்கும். அதுவே நான் சிங்கிளாக இருக்கேன் அப்படின்னா மேரேஜ் ஆகி கணவன் மனைவியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் ராகு guru தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது இந்த போக்குவரத்து துறையில், ரயில்வே துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேர்த்துக்கு காவல்துறையிலும் இராணுவத்திலும் வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு உண்டு. பேங்க்கு, அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங்கு, வக்கீல் போன்ற துறைகளில் நீங்கள் காலூன்றி பதிப்பீர்கள். அதில் நல்ல ஒரு மாற்றம், எதிர்பார்க்காத மாற்றங்கள் ஏற்படும். அதில் பண வரவு நிச்சயமான முறையில் உண்டு. ராகு guru தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது இந்த கமிஷன் அடிப்படையில் ஒரு ஜவுளி வியாபாரம், ஒரு பொருட்கள் வியாபாரம், உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சரி, மருத்துவத்துறையில் இருந்தாலும் சரி, அல்லது கல்வித்துறையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய துறைகளில் வியாபாரம் சிறப்பான முறையில் நடந்து வியாபார மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதில் நல்ல ஒரு மாற்றமாக உங்களுக்கு இருக்கும். மேலும் இந்த ராகுவான் எதிர்பார்க்காத அரசியல் பதவி வாய்ப்புகள் பெற்று தருவார். சொந்த தொழில் தொடங்குறதுக்கு யோக வாய்ப்பு உண்டு. நீங்கள் தொழிலாளியாக இருந்து கஷ்டப்பட்டது போதும், இனி நீங்கள் முதலாளியாக மாறுவீர்கள். மேலும் ராகுவான் நான் சொன்ன மாதிரி அரசியல் பதவி வாய்ப்பையும் கொடுப்பார். ஒரு கம்பெனியில் முக்கியமான பொறுப்புகளையும் தலைமை பதவியும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது.
மேலும் guru கொடுக்காத ஒரு விஷயத்தை ராகுவான் எடுத்து கொடுப்பாரு. அந்த விதத்தில் புதிய வண்டி வாகனம் வாங்குறது, தங்கம் வாங்குறது போன்ற விஷயங்கள் நடக்கும். அந்த guru உங்களுடைய கும்ப ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அதன்படியால் கல்வியில் படிப்பில் இருந்த தடை விலகும். படிக்கின்ற இடத்துல கூட உங்களுக்கு வெற்றி வாகை சூடுவீர்கள். ஒரு விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் சரி, தேர்வுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஏதேனும் ஒரு வழியில் பட்டம் வாங்குவீர்கள். அதே போல் முக்கியமாக அரசு தேர்வுகளில் எழுதக்கூடிய உங்களுக்கு அந்த தேர்வுகளில் ஜெயித்த பின்னும் இன்னும் அரசு வேலைக்கு உண்டான விஷயங்கள் வரலையா, சின்ன சின்ன தடைகள் இருக்கா, அந்த தடைகள் விலகி சில நபர்கள் மூலமாக அந்த வேலை உறுதிப்படுத்தப்படும். மேலும் குழந்தை பாக்கியம், உங்களுடைய பிள்ளைகள் வழியில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வேலை, தொழில் அல்லது சொத்துக்கள் உருவாக்கி கொடுப்பதில் சிக்கல்கள் தான் சிக்கல்கள் சரியாகும். அம்மாவுடைய உடம்பு நிலை சரியாக போகும், மறையும் மாறும். சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. கல்வி நிலைப்பாடுகள் முதல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமாக ஏற்பட போகுதுங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த ராஜ கிரகங்களுடைய தொடர்பால் உங்களுடைய வாழ்க்கையில் தனம் முதல் குடும்பம் வரை, வேலை முதல் தொழில் வரை மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் ஏற்றமாகவே இருக்கும், அதில் சந்தேகமே இல்லை. மேலும் இரண்டாம் வீட்டில் ராகுவான் இருக்கிறதுனால வாக்குகள் கொடுப்பதில் கொஞ்சம் கவனம் தேவை. பண ரீதியான வாக்குகள் கொடுப்பதும் அல்லது மற்றவர்கள் சொல்லக்கூடிய வாய் வார்த்தைகளை நம்பி பண ரீதியான ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டாம். எழுத்துப்பூர்வமான விஷயம் மட்டுமே உங்களுக்கு பல விஷயத்தில் நன்மை தரும். இதில் மட்டும் கவனத்தோடு இருந்துக்குங்க, மற்றபடி பயப்பட தேவையில்லை. ஸோ இரண்டில் ராகு இருக்கும்போது குடும்பத்திற்காக அதிக பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். அந்த பயணம் உங்களுக்கு புதிய பழக்க வழக்கங்கள், புதிய அறிமுகங்களை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை புதியதாக மாற்றிவிடும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக புது மாற்றம் தான் இது, அதனால் பயன்படுத்திக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.